மங்கள ரூபிணி சங்கடம் நீக்கிட சருதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாகரி துக்க நிவாரணி காமாட்சி. காணரு மலரண கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவார். பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எங்குலம் தலைத்திட எழில்வழி உடனே எழுந்தன. ஓம் தன லட்சுமியே நம.
ஓம் தன லட்சுமியே நம.
ஓம் தானிய லட்சுமியே நம.
ஓம் தானிய லட்சுமியே நம.
ஓம் தைரிய.
ஓம் விஜய லட்சுமியே நம.
ஓம் வித்யா லட்சுமியே நம.
ஓம் வித்யா லட்சுமியே நம.
ஓம் ஜெய லட்சுமியே நம.
ஓம் ஜெய லட்சுமியே நம.
ஓம் வர லட்சுமியே நம.
ஓம் வர லட்சுமியே நம.
ஓம் கஜ லட்சுமியே நம.
ஓம் கஜ லட்சுமியே நம.
ஓம் காமவல்லியே நம.
ஓம் காமவல்லியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுப லட்சுமியே நம.
ஓம்
சுபக லட்சுமியே நம.
ஓம் கிரக லட்சுமியே நம.
ஓம் சித்த லட்சுமியே நம.
ஓம் சித்த லட்சுமியே நம.
ஓம் சீதா லட்சுமியே நம.
ஓம் சீதா லட்சுமியே நம.
ஓம் திரிபுர லட்சுமியே நம.
ஓம் திரிபுர லட்சுமியே நம.
ஓம் சர்வ மங்களகாரணியே நம.
ஓம் சர்வ மங்களகாரணியே நம.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் நவக்கிரக தாயினே நம.
ஓம் நவகிரக தாயினே நம.
ஓம் அண்டர் நாயகியே நம.
ஓம் அண்ட நாயகியே நம.
பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்வாய் போற்றி.
நிறைந்து இருந்தாய் போற்றி.
உலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
பிறர்வயம் ஆகா பெரியோய் போற்றி.
பிரபயம் ஆகாய் பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. ஆற்றல் உடையாய் போற்றி.
முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூலகம் தொழ மூத்தோய் போற்றி.
மூலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோ மங்கள நாயகி மாமணி போற்றி.
போற்றி. வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறம்பலர் நாயகி அம்மே போற்றி.
அறம்பலர் நாயகி அம்மே போற்றி.
விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
விண்ணொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
விண்ணொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்ட ரகதம தூமணி போற்றி.
தொண்ட ரகசம துமணி போற்றி.
முக்க சுடரின் முதல்வி போற்றி.
சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
சூடாமணியே சுடரொளி போற்றி.
இருளாய் போற்றி.
அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி. கலையும் இயல்பினோய் போற்றி.
கலை கலையும் இயல்பினாய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிமலர் விளக்கே போற்றி.
உணவு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
மூன்று கடந்ததோர் விளக்கே போற்றி.
உடம்பெனும் மனையக விளையாலமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே அரை சிரத்து விளக்கே போற்றி.
கற்பனை சிறப்பு விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நலஞ்செய் விளக்கே போற்றி.
விளக்கே.
குருகுவோர் உளத்து ஒளியே போற்றி. பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
இருசேர் இருவினை எரிவாய் போற்றி.
இருள்சேர் இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
அருவே உருவே அருள் போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
செந்தா மலைத்தாள் தந்தாள் போற்றி.
செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி.
தீப மங்கள ஜோதி போற்றி.
தீப மணி விளக்கே போற்றி.
பாகம் பிரியா பரபரை போற்றி.
பாகம் பிரியா பரம்பரை போற்றி.
ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி.
ஆகம முடிமேல்
உள்ளாய் போற்றி.
போற்றி.
ஆழியான் காண அடியோய் போற்றி.
ஆழியான் காண அடியோய் போற்றி.
ஆதியும் அந்தமும் மத போற்றி போற்றி. அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார்
ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம்.
அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூயமங்கள வீணா நமோ நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூயமங்கள வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் இது 1ஆம் நாள் தொடங்கி இன்று 27ஆம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய விளக்கு பூஜையை ஏற்றி நடத்திக் கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு பால்வாடி முத்து சித்தி அவர்களுடைய மகன் TM Suresh Babu Priya அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா வல்ல செல்வமும் கொடுத்து காத்து அருள்மாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று பாடுகிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஓடுகளை அகல பூங்குவளை போதில் பொருவண்டு கண்படுப்ப தேங்காது புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடமெடுக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தோர்.
உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்ற நீராட்டினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சென்றல் ஊடுகையில்கள பூங்குவளை போதில் பொருவன்று கண்படுப்பர் தேக்காத போக்கிலிருந்து சீற்ற முறைப்பற்றி வாங்க குளமெடுக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து.
விளக்கு பூஜை தேவையான எண்ணெய் அன்பளிப்பாக அளித்தவர்கள் தெய்வ திரு பெரியசாமி பாப்பாத்தி அவர்கள் குடும்பத்தார். அவர்களுக்கு ஊர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொண்டிருப்பார்கள் தெய்வ திரு பால்வாடி முத்து சித்தி அவர்களுடைய மகன் TM Suresh Babu Priya அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று பிறந்தநாள் காணும் தெய்வ திரு பால்வாடி முத்து சித்தி அவர்களுடைய பேத்தியும் திரு TM Suresh Babu Priya அவர்களுடைய மகளுமாகிய தர்சிகா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவந்த மலர் தூக்கி அங்கத்து ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை கங்கையை தகித்த சடையில் தூக்கி எங்கவரும் தேடி கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, எங்கள் ஊரை கை தூக்கி ஆளும் தெய்வமே, ஓம் நமச்சிவாயா.